அந்த குடும்பத்தலாம் பணையிருக்குவா அப்ப தேர்களே எல்லாம் ஓட்டு போட்டு இந்த வீ இங்க வந்து போடுன்னு சொல்றியா என்னது கூட பஞ்சாயத்து வருவார் பணயூர் பஞ்சாயத்து வீட்ல தான் ஆலமரத்துக்கு வர மாட்டே ஆலமரத்துக்கு வர மாட்டே வீட்ல தான் பஞ்சாயத்து ஏடா நாடாமே தாண்டிய நாட்டாமையா இருக்கிறது என்ன என்ன பண்ணுச்சு இப்போ இப்ப வந்து விஜய் அவர்களை எதிர்க்கலை எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு நாங்கள் சில கேள்விகளை முன்வைச்சோம் அம் தான் சில கேள்விகளை முன்வைச்சான் அதுக்கு பதில் தெரிந்தா சொல்லணும் என்ன போகணும் எங்களை விமர்சிக்கிறோம் எங்களை எதிர்க்கிறீங்க அவ்வளவு ஆள் கிடையாது ஒன்னும் நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் எனக்கு நண்பனா இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை ஆனால் இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரும் நீ வேலைனா சார படம் ஆச்சா மரவர் எல்லாத்தையும் தென் மாவட்டத்தில் தூரம்லாம் ஓட்டு போடுவான்னு சொல்லி வச்சா இல்லை சொல்லி வச்சால அவன்கிட்ட கேள்வி என்னங்க இந்த பேச்சு பேசுகிறாருன்னு அவன் அம்பேத்கரை போட்டால் தாழ்த்து போட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கிறேன் அவனுக்கு அப்போ எங்க இருக்கான் என் பாட்டேன் அயோத்திதாசமும் ரத்தமலையும் எம்சி ராஜாவும் அவன் ரத்தத்தில் நான் இருக்கேன் நான் ஒரு கோட்டை போட போறா ஒரு கோட்டை அது மேலே ஓவர் கோட்டு நாங்கள் அதனால அம்பேத்கர் இருந்து கோட்டை வாங்கலாம் கோட்டாட்டை வாங்கிட்டான் இங்க கோட்டை யாருது என் தாத்தா ரெட்டமலையோடது ஒரு கோட்டு அது என்னன்னு அந்த கோட்டுக்கு மேல ஒரு கோட்டு அது இன்னொரு தாத்தா எம் சி ராஜாவோட கோட்டு புரியுதா அதுல இது நல்லா கவனிச்சுக்கணும் இவன் எப்படி கற்பிப்பான்னா இப்ப அவர்கிட்ட கேள்வி கட்டின்னு வச்சுக்க என்னைய அப்படி தப்பா சொல்றீங்களா இது எப்படி இப்படி சொல்லிட்டீங்களா இப்படி பேசிட்டீங்களா ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்கிறீங்க மதச்சார்பற்ற சமூக நீதி கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது சமூக நீதி உண்டா நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி மதம் எங்க இருந்து வருது மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு நாங்க நாடார் தேவர் கோனார் செட்டியார் முதலியார் இந்த உடையார் முத்தரையர் படையாச்சி கவுண்டர் எல்லாம் இருக்கான் இந்துல இருக்கான் எங்களுக்கு இருக்கா இல்லையா அப்ப அடிப்படையே தப்பாரு இது கேள்வி ஒரு வாத்தியார் கேள்வி கேட்டா சார் என்ன சார் நீங்க என்னை விமர்சிக்கிறீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லியா இந்த களத்துக்கு வந்தால் கேள்வி இப்போ என்னை விடு பதினஞ்சு வருஷமாக இந்த அயோக்கிய பயிலு வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிகிட்டு இருக்கே நீ மண்ணெலி ஊற்றினா மலையை குவாரின்னு வெட்டினண்ணா இல்லை ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினா இல்லை நாலாயிரம் கோடி ஓட்டு மழை நீர் வடிந்தோட காலை வெட்டணு வாய்க்கில் போட்டனா என்னடா அயோக்கியப்பில் என்னடா திட்டா திட்ட என்ன பார்த்தா உன் வட்டியில் சோறு விடும் என்னை பிச்சை பிச்சர் இருக்க பரதீசி இதை புரிஞ்சுக்கி நான் வெள்ளாமல பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருந்த நீ மானசங்கா நல்லா ஆத்தால் கப்பலுக்கும் பிறந்த மானசங்கா தன் ஆரம்பிக்க தமிழ் மொழில பிறந்து ஒரு ரத்தத்துல பிறந்துருந்த என் பேர உச்சரிக்காம வளையதி நடத்துறா நடத்தா ஒரு சண்டா ஒருத்தன் மானமும் வேண்டானா சீமான் பெரைய நான் தம்ங்க பெரையை உச்சரிக்க மாட்டேன் அதில் இருந்து வர ஒத்த பைசா எனக்கு வேணாம் என் நெத்தியில செத்து போனால் கூட வைக்க கூடாது ஒத்தப்பட்டு சொல்றா நல்லா ஆத்தாளுக்கு பிறந்த பிச்சைக்கார பயலை அவரையும் மஞ்சள் பண்ணியம் போட்டப்பில அவரையும் கார்ப்பு இது போட்டப்பில இன்னைக்கு எங்க காலையில் அவர் இழிய பண்ணி சாப்பிட்டாப்ல டேய் என்னங்க அவர் போற போது அவர் பாட்டுக்கு இப்படி கை கட்டிட்டு போறாப்ல டேய் நானே ஒரு டைரக்டரா எனக்கு ஏண்டா இருபது பேருக்கு வந்து டேரக்ஷன் பண்ணுறீங்க இந்த உலகத்திலே என்னை ஒருத்தன் இயக்க முடியும்னா ஒரே ஒருத்தன் தாண்டா அது என் உயிர் தலைவன் மட்டும் தாண்டா அவனுடைய தத்துவம் மட்டும்தான் என்னை வழிநடத்தும் நடத்தும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த எமது முன்னவர்கள் கனவுதான் என்னை வழிநடத்தும் என் கால்கள் வழிநடத்தி நடக்கிற மகன் அல்ல என் கனவு வழி நடத்தி நடக்கிற மகன் நான் அதனால் தான் அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன் நான் திருப்பத்தூர் போவோம் என்றால் அவன் திருப்பதி போய் விடுவான் அதனால் தான் என் பயணம் என் கால்களை நம்பி அதனால் தான் என் பிள்ளைகளிடத்தில் சொல்கிறேன் உங்கள் கால்களை உறுதியாக்குங்கள் ஏன் நமக்கு இலக்கை குறித்தாகிவிட்டது பயணம் தொடங்கியாகிவிட்டது தூரம் சற்று அதிகமாக இருக்கிறது கால்களை உறுதி செய்யுங்கள் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான் இவரை எடுத்துக்கிட்டால் திமுக கைக்கூலி திமுக பீடிமு திமுக காசு கொடுக்குது இந்த அயோக்கிய பெயரில் எவனா அது உண்மையிலேயே நேரம் இருந்த இவன் எவன்கிட்ட பேசு காசு வாங்கி அலுவத்தில் ரெண்டு சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இவானி பிக்காரி ஏன்டா என்ன எதுக்கு நீங்கள் எல்லாம் எவன்ட போய்ட்டு வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க காசை வாங்கி போயிருக்கை கேள்விக்கு பதில் எழுப்புகிற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்தின் நமக்கு எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு தெரியாத ஒரு குழப்பத்தில் அன்னை இருக்கேன் இப்போ நான் வந்து கிறிஸ்தவ கைக்குடி இஸ்லாமிய கைக்குடி ரெண்டு பேரும் சல்லிக்காசு கூட கொடுக்கல ஒத்த ஓட்டு கூட போடாம ஒத்த ஓட்டு கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு என் கையில திருவிட கொடுத்தான் நான் திருவோடு விளங்குதா அது ஒரு கூலி திமுகவை எழுத்தான் இந்த இயக்கம் தோற்றப்பட்டத அவங்க தொலைக்கத்தான் உனக்கு புரியுது நினைக்கிறேன் அப்ப அவ என்ன பண்ண திமுக எதிர்க்கும் போது ஆர் எஸ் எஸ் பிஜேபி கை கூலி பிடி கூலி வாங்கி வாங்கி இந்த கை சிறந்திருக்கிறான் இவங்கூட இவனும் கூட